கூலி படம் தமிழ்நாடை தவிர மற்ற மாநிலங்களில் அஞ்சு மணி காட்சி ஆறு மணி காட்சிலாம் போட்டு சூப்பர் ஹிட் அப்படின்ற ஒரு தகவல் வந்திருக்கு. அது வந்து சூப்பர் ஸ்டார் அவர்களுக்கும் சூப்பர் ஸ்டாரோட ரசிகர்களுக்கும் ஒரு சந்தோஷமான செய்தி. வெந்து தணிந்தது காடு, கூலிக்கு வணக்கத்தை போடு. அது மட்டும் இல்ல, இன்னைக்கு நீங்க எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க கூல் சுரேஷ் படம் பார்க்க வந்திருக்கான் போல அப்படின்னு. ஆக்சுவலா இன்னைக்கு நான் படம் பார்க்கறதுக்கு வரல. எனக்கு ஒரு மன வருத்தம் தான். இன்னைக்கு நான் படம் பார்க்க இந்த ஒரு ஒரு கனத்த இதயத்தோட தான் படம் பார்க்காம இருக்கிறேன். இல்ல டிக்கெட் எல்லாம் இருக்கு சார், இரு இருப்பா. நான் படம் பார்க்க வராம இருக்கிறதுக்கு காரணம், இன்னைக்கு இந்த படம் கூலி படத்துல ரஜினி சார் அவர்கள் நடிச்சிருக்காங்க. இன்னைக்கு உலகம் ஃபுல்லா பல மாநிலங்களில் இந்த படம் வியாபாரம் ஆகணும் அப்படின்றதுக்காக பேன் இந்தியா படம் என்பதனால் இன்னைக்கு தெலுங்குலேருந்து நாகார்ஜுனா அவர்களை நடிக்க வச்சிருக்காங்க. மலையாளத்துல மஞ்சுமல் பாய்ஸ் அந்த அந்த நடிகரை நடிக்க நடிக்க வச்சிருக்காங்க. சோபின். இந்தியில அமீர்கான் அவர்களை நடிக்க வச்சிருக்காங்க. கன்னடத்துல உபேந்திரா அவர்களை நடிக்க வச்சிருக்காங்க. நல்லா கலகலன்னு குளு குளு கிளு கிளுன்னு இருக்கிறதுக்கு மோனிகா அவங்களே நடிக்க வச்சிருக்காங்க. ஆனால் இப்படி பேன் இந்தியா படமாக இந்த படம் வரணும் அப்படின்றதுக்காக இப்படி ஊர் ஊரா இருக்கிற அந்த தெலுங்கு நடிகர்கள், மலையாள நடிகர்கள், கன்னட நடிகர்கள் இவங்கெல்லாம் நடிக்க வச்சிருக்கீங்களே. தமிழ்நாட்டுல ஒரு பேன் இந்தியா ஸ்டார் ஒருத்தர் இருக்காரு, லெஜண்ட் அவர்கள். இந்த லெஜண்ட் அவர்கள் அவரோட முதல் படமே முதல் படமே பேன் இந்தியா படமாக தான் வந்தது. காலையில் அஞ்சு மணி ஷோ போடுறப்ப அவ்வளவு கூட்டம். அப்படி ஒரு பேன் இந்தியா ஸ்டாராக இருக்கும் லெஜண்ட் அவர்களை இந்த கூலி படத்துல பயன்படுத்தாதது எனக்கு மிகப்பெரிய மன வருத்தம். நீங்க ஒரு கூலி படம் பேன் இந்தியா படமாக இருக்கும்போது நீங்க பேன் இந்தியா படமாக வரணுன்றதுக்காக நீங்க ஒரு ஒரு ஊரா போய் ஒரு ஒரு நடிகரா புறக்கி போடுறப்போ இன்னைக்கு தமிழ்நாட்டிலேயே ஒரு தமிழனாக இருக்கும் லெஜண்ட் அவர்கள் இன்னைக்கு இந்த படத்துல நடிக்க வைக்காதது எனக்கு ஒரு மிகப்பெரிய மன வருத்தம். புரியுதுங்களா? அந்த சிவன் பார்வதி அவங்க இருக்கும்போது பிள்ளையாரும் முருகனும் அந்த ஞானப்படம் கிடைப்பதற்காக என்ன பண்ணுவாங்க, முருகன் வந்து ஒரு ஒரு ஊரா போவாரு. ஆனா பிள்ளையார் அவர்கள் தாய் தந்தையை சுத்தி வந்து அந்த ஞானப்படத்தை வாங்கிறாரு. அந்த மாதிரி நீங்க பேன் இந்தியா படமாக வர வேண்டும் என்பதற்காக நீங்க ஊர் ஊரா போய் ஒரு ஒரு நடிகரா புறக்கி போட்டிருக்கீங்களே. இன்னைக்கு அவ தாய் தந்தையை வணங்கி விட்டு அந்த ஞானப்பழம் வழங்கக்கூடிய அளவுக்கு இருக்கும் லெஜண்ட் அவர்களை நீங்க இந்த படத்துல பயன்படுத்தாதது மிஸ்டர் லோகேஷ் கனகராஜ் சார், அது எனக்கு மிகப்பெரிய மன வருத்தம். ஒரு தமிழனாக மட்டும் இருந்தால் பத்தாது, மேடையில மட்டும் தமிழன் தமிழன் என்று சொன்னால் மட்டும் பத்தாது. தமிழனாக இருக்கக்கூடிய இந்த லெஜண்ட் அவர்களை நீங்க ஏன் பயன்படுத்தல? அது மட்டும் இல்ல, Sun Pictures Kalanithi Maran sir, உங்களிடம் ஒரு கேள்வி. நீங்களும் பல இடத்துல தமிழன் தமிழன் என்று சொல்றீங்க.
ஆனால் இன்னைக்கு இந்த லெஜண்ட் அவர்களை நீங்க ஏன் நீங்க இந்த படத்துல நீங்க பயன்படுத்தாம இருக்கீங்க சொல்லுங்க.
நேற்று கேடிவில போட்டாங்கண்ணா படம்.
ஆ பாருங்க, கேடிவில போட்டிருக்கீங்க கலாநிதி மாறன் சார் படம் வந்து சூப்பர் ஹிட்ன்றதுனால நீங்க கேடிவில அடிக்கடி போட்டுட்டு வரீங்க.
சார், அவர் சப்போர்ட்டிங் கேரக்டர்லாம் பண்ணுவாரா
இந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு பேன் இண்டியா ஸ்டாராக இருக்கும் லெஜண்ட் அவர்களை பயன்படுத்தாதது எனக்கு மட்டும் இல்ல, உலகத்தில் உள்ள அனைத்து ரசிகர்களுக்குமே அது ஒரு மிகப்பெரிய மன வருத்தம். இவருக்கு என்னங்க அழகு இல்லையா, ஸ்டைல் இல்லையா? இவரோட ஃபர்ஸ்ட் படத்துல ஃபைட்டை பாத்தீங்களா, டான்ஸ பாத்தீங்களா, எவ்வளவு கூட்டம் பாத்தீங்களா? அவ்வளவு சிரிச்சு நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு பண்ணிட்டு கூட இருக்கக்கூடிய இந்த லெஜண்ட் அவர்களை ஏன் நீங்க இந்த கூலி படத்துல பயன்படுத்தவில்லை? இது எனக்கு ஒரு மிகப்பெரிய மன வருத்தம். நான் வந்து வேர்ல்டு ஸ்டார், என்ன பயன்படுத்தாதது பரவாயில்ல, ஆனால் பேன் இண்டியா ஸ்டாராக இருக்கும் லெஜண்ட் அவர்களை ஏன் பயன்படுத்தல?
சார்? அவர் ஹீரோவா நடிப்பாரா இல்ல சப்போர்ட்டிங் கேரக்டர் நடிப்பாரா
ஆனா நீங்க மட்டும் இந்திக்காரன் உள்ள வந்துட்டான், தெலுங்குக்காரன் உள்ள வந்துட்டான், மலையாளி உள்ள வந்துட்டான்னு சொல்லி மேடை போட்டு பேசுறீங்களே. ஒரு தமிழனை இன்னைக்கு வேர்ல்டு ஸ்டாராக இருக்கக்கூடிய பேன் இண்டியா ஸ்டாரை நீங்க ஏன் பயன்படுத்தல மிஸ்டர் லோகேஷ் கனகராஜ் சார்? இது வந்து எனக்கு மிகப்பெரிய மன வருத்தம். எல்லா இயக்குநர்களும் எல்லா தயாரிப்பாளர்களுக்கும் சொல்றேன், தயவு செய்து தமிழன் தமிழன் என்று ஸ்டேஜில் மட்டும் சொன்னா பத்தாது, அதை செயல்முறையில கொண்டு வாங்க. வெந்து தணிந்தது காடு, கூலிக்கு வணக்கத்தை போடு போடு போடு.
சார்? அவர் வந்து ஹீரோ மட்டும் தான் நடிப்பாரா இல்ல சப்போர்ட்டிங் கேரக்டர் பண்ணுவாரா?
அப்படிலாம் இல்லையா? இந்த படத்துல வந்து எல்லாரும் மெயினான ஆள் தான் வச்சிருக்காங்க. அந்த மாதிரி லெஜண்ட் அவர்களை நடிக்க வச்சிருக்கலாமே சார். லெஜண்ட் அவர்கள் ஒரு சீன் நடிச்சாலுமே அவர் செய்த தானம் தர்மம் புரியுதுங்களா, அவர் செய்த நன்மைகளுக்காக இந்த படம் இன்னும் மேலும் சூப்பர் ஹிட் ஆகுங்க. ஆயிரம் கோடி அடிக்கும்னு சொல்லிருக்காங்க. லெஜண்ட் அவர்கள் நடிச்சிருந்தாக்க பத்தாயிரம் கோடி அடிச்சிருக்கான். அது மட்டும் இல்ல, இன்னைக்கு வந்து ரஜினி சாருக்கு வந்து சீனால ஒரு ஒரு பெரிய ரசிகர் பட்டாளம் இருக்குது. ஒருவேளை இந்த படத்துல லெஜண்ட் அவர்களும் கூலி படத்துல நடித்திருந்தால் சீனா மட்டும் இல்ல, சைனா மட்டும் இல்ல, ஆப்பிரிக்கா, அண்டார்டிகா, அமெரிக்கா, அந்தார்டிகா, இந்தார்டிகான்னு எல்லா டிகாலையும் ஒரு சூப்பர் ஹிட் ஆயிருக்கும். ம் தாய்லாந்துல கூட ஹிட் ஆயிருக்கும். எது சாண்ட்விச்சா? அப்படி ஒரு மிகப்பெரிய ஸ்டாராக இருக்கும் தமிழன் அவர்களை தயவு செஞ்சு எல்லா படத்திலையும் பயன்படுத்துங்க, சரிங்களா? நன்றி.